எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற சூப்பர் சிங்கர் சீசன் சிக்ஸ் நிகழ்ச்சி இப்போ இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்க. அதற்கான செமிஃபைனல் ரவுண்டும் இந்த வாரம் தொடங்க போகிறாங்க. இதுக்கான ப்ரோமோவை இப்போ விஜய் தொலைக்காட்சி வெளியிட்டிருக்காங்கங்க. ஏற்கனவே ராஜலட்சுமி கம்மியான மதிப்பெண் எடுத்ததுனால டேஞ்சர் சோனுக்கு தள்ளப்பட்டாங்க. இருந்தாலும் இந்த வாரம் ராஜலட்சுமியை திரும்பவும் மக்கள் ஓட்டு போட்டு காப்பாற்றி சூப்பர் சிங்கரில் இடம் பிடிக்க வச்சுட்டாங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா தேவிஸ்ரீ பிரசாத் கலந்துக்கிட்டாருங்க. இதனால போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள் மகிழ்ச்சியா அவரை வரவேற்றாங்க. எப்பவுமே சூப்பர் சிங்கர்னு சொன்னாலே நம்ம சிங்கம் தாங்க, சும்மா பட்டையை கலப்புவாரு. வேற யாரு, நம்ம செந்தில் கணேஷ் தாங்க. இந்த வாரம் இவரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருக்குங்க. அரங்கத்தில் இருந்தவங்க மட்டும் இல்லாமல் நடுவர்களும் எழுந்து நின்று கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு செந்தில் கணேஷ் இந்த வாரம் பாடி அசத்தி இருக்காருங்க. செந்தில் கணேஷ் நடிகர் பிரசாந்த் நடித்த கண்ணெதிரே தோன்றினால் படத்திலிருந்து சலோமியா சுண்டக்கஞ்சி சோறுடா பாட்டை தேர்வு பண்ணி பாடியிருக்காருங்க. இந்த பாடலை செந்தில் கணேஷ் கூட சேர்ந்து பென்னி டயலும் பாடியிருக்காருங்க. செந்தில் கணேஷ் பாட்டை கேட்ட தேவிஸ்ரீ பிரசாத் செந்தில் கணேஷை வாழ்த்தினாருங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற பாடல்கள் பாடுறவங்க கூட சேர்ந்து வேலை செய்ய எனக்கு ரொம்ப விருப்பம்னு நம்ம தேவிஸ்ரீ பிரசாத் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ரக்ஷிதாவும் செமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நடுவர்களை அசத்திட்டாங்க. ரக்ஷிதா ஐ படத்துலேருந்து ஐலா ஐலா பாட்டை தேர்வு பண்ணி பாடி அசத்தியிருக்காங்க. நமக்கு யார் நல்லா பாடினா என்னங்க, செந்தில் கணேஷ் இல்லை ராஜலட்சுமி, இவங்களோட உழைப்புக்கு இந்த super singer season six title கிடைக்குமா கிடைக்காதா? இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.